இன்றைக்கி கண்ட காட்சி ஒரு மூன்றரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் தூக்கமே இல்லை. இது ஒரு காட்சி.
என்ன என்ன தெரிஞ்சது?
அன்னைக்கு சிவ சிவ லிங்கம் சிவலிங்கம்
சிவலிங்கம் தெரிஞ்சதா?
அதாவது பூரா துண்ணூறாக இருக்குது, பூராமே திண்ணீராக அப்படியே ஃபுல்லாமே சுற்றி திண்ணூறாக இருக்குது. ஒரு செகண்டில் காட்சி கொடுத்துட்டு அப்படியே மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை. அப்புறம் இன்னைக்கு வேல் பயிர் அன்னைக்கு அன்னைக்கு வேல் இதுக்குன்ற போன சச்சங்கத்துக்கு வரும்போது வேல் கண்டிங்களான்னு கேட்டாப்படி. ஆனால் வேல் தெரிஞ்சு எங்கள் கொடிமரத்தில் வச்சு பார்த்தேன். அப்போ கேட்க முடியல. சரி கூட்டங்களா நம்மளோட நிறையா பேர் வந்திருக்காங்க, அவங்க மொதல் கேட்கட்டும், நம்ம கடைசியாக கேட்போம்.
ம்.
மொதல் வந்து நம்ம மொதல் வந்தவங்களுக்கு மொதல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம்னா கேட்கல. நான் அன்னைக்கு இது ஐயாட்ட கேட்டேன். ஒரு ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான பிரம்ம நிலை நாளிகை பொழுதுதனில் கண்ட உயர் காட்சிதனை உள்ளூர அடிநிலை ஆழ்நிலை மனதில் அற்புத ஒரு சந்தோஷ நிகழ்வாக, ஒரு ஆனந்த நிகழ்வாக அவ்லிங்க வடிவத்தினை கண்ட சீடனே, ஏற்றமுடன் நீ கண்ட லிங்கம் உமது காட்சிக்கு ஆட்படுத்தப்பட்ட லிங்கம், அது என் நிலை கொண்ட லிங்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவசித்த சபை என்ற சபை துவங்காத காலத்திலும் தவம் ஏற்றி இருக்கக்கூடிய அற்புதமான நிலையதில் கண்ட காட்சி முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் எல்லாம் ஒன்றாக இணைந்த சிவலிங்கமாக முப்பத்து முக்கோடி தேவகணங்கள் நவகோடி சித்தகணங்கள் எண்ணிலடங்கா பிரபஞ்ச சித்தகணங்கள் எல்லாம் உள் புகுந்து காட்சி கொடுக்கப்பட்ட லிங்கமாக,
ஓம் அகத்தீசாய
பஞ்சபூதங்கள் வடிவம் கொண்டு உள் புகுந்த லிங்கமாக ஏற்றம் கொண்டு சபையில் அமர்ந்திருக்கின்ற தவம் ஏற்றி இருக்கக்கூடிய பரந்தாமனுடைய அவதாரங்கள் உள் சென்று அமர்ந்த அமர்விக்கப்பட்ட லிங்கமாக அமர்ந்திருக்கக்கூடிய பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய பிரதான லிங்கம் அதை கண்டாய் சயனமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதிசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்லிங்கம் எவனுக்குள் இருக்கின்றது? அவ்லிங்கம் இச்சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கின்றது. அவனுக்குள் தான் சபை இருக்கின்றது, அவனுக்குள் தான் நூல் இருக்கின்றது, அவனுக்குள் தான் சீடர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகதிசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருந்து கண் விழிக்கின்ற பொழுது அவன்தானே காட்சியாக தெரிவான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகதிசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம். இதுதான் சபை. சபைதனில் இருக்கும் அத்தகைய சிலை வடிவங்கள் எல்லாம் வருகின்ற சீடர்கள் மானிடர்களுக்கு காண்பதற்கு ஒரு ஆலய வடிவம் வேண்டும், ஒரு அபிடேகம் நிகழ்த்துவதற்கு ஒரு சொரூபம் வேண்டும். அத்தகைய கிரிய நிலைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட நிலைதான் அத்தகைய ஆலய நிலை, அத்தகைய சொரூப நிலை, சிலை வடிவ நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதிசாய
ஓம் அகதீச
அத்துணை நிலைகளும் பிரபஞ்சமே சித்தனுக்குள் தான் ஒரு வாழும் குருவாக நீங்கள் ஏற்று இருக்கக்கூடிய அக்குரு சாதாரண நிலை கொண்டவன் அல்ல. சாதாரண நிலை கொண்ட ஒரு மானிட உருவத்தை ஏற்றியிருக்கின்ற ஒரு மானிடன் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய.
பிரபஞ்சமே சித்தனாக, பிரபஞ்சமே நூலாக, பிரபஞ்சம்தான் சிவமகா வாலை சித்தனாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றான். அவன்தான் சபை. அவனை மட்டும் வணங்குங்கள். திருமுருகன் தேவையில்லை, மகாவிஷ்ணு தேவையில்லை, அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதி அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சபை. சபையில் இதுதான் நிதர்சன உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
இங்கு வந்து அமர்ந்திருப்போர்கள் எல்லாம், எம் சீடர்கள் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்ற லிங்கத்தை வணங்க வரவில்லை, திருமுருகனின் சிலையை வணங்க வரவில்லை, அகத்தியனை வணங்க வரவில்லை. சிவமகா வாலை சித்தன் என்னும் ஒற்றை வாழும் குருவை நினைந்துதான் சபை நாக்கி வந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஓம் அகத்தீசாய.
அவனுடைய ஆற்றல், அவனுக்குள் இருக்கும் இறை பேராற்றல், அவனுக்குள் ஆற்றல் இறையாற்றல் என்றால் இறை தனியாகத்தானே இருப்பார் என்கின்ற விவாதம் எழும். எவன் ஒருவன் ஒரு வாக்குண்டு, குருவை மிஞ்சுகின்ற சிஷ்யன் உண்டு, சீடன் உண்டு என்கின்ற வார்த்தை உண்மை என்றால் குரு இறைக்கும் மேலானவன் என்ற வார்த்தை உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்
ஓம்
ஓம்
யாம்.
அகதி
அகத்தீசாய நமக.
இதுதான் சபை. சபையில் இதுதான் நிகழ்ந்தேறி கொண்டு இருக்கின்றது. சித்தனை மனதார சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி என்கின்ற நாமத்திற்குள் பிரபஞ்ச ஆற்றல் அடங்கி இருக்கின்றது. ஆகையால் தான் அவன் லிங்கமாக காட்சி அளித்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
அவன்தானடா சபை, அவன்தான் நூல், அவன்தான் பிரபஞ்சம், அவன்தான் ஈரேழு பதினாலு லோகமும் என்று அகத்தியனே உரைக்கின்றோமடா சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
அகத்தியன்தான் சிவம், சிவத்திற்கும் மேலானவன் அகத்தியன் என்று கூறுவார்களே, அகத்தியனுக்குள் அமர்ந்து எம்மை காட்டிலும் உயர் நிலை கொண்ட ஆற்றல் பெற்றவன் யாம். தேவலோகத்தில் வலம் வருபவன், கைலாயத்தில் வலம் வருபவன் யாம் இறை. ஒரு மானிடன் இறையாக முடியுமெனில் அதற்கு எடுத்துக்காட்டு எம் சித்தன், எம் சபை, எம் நூல் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சீடர்கள்.
ஓம் அகதி.
ஓம் அகத்தீசாய நமக.